இப்படி நீ இருக்கிறதுனாலதான் உன் தங்கச்சிக்கும் எந்த ஒரு நல்ல வரனும் அமையவே மாட்டேங்குதுடா. நீ எப்பதான்டா திருந்த போற? எப்ப திருந்த போற? ஐயோ கடவுளே, நடந்த கூத்தையெல்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணு சிந்து எப்படிடா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிப்பா? இந்த கல்யாணம் நடக்குமான்னு எனக்கு தெரியலையே.
என்ன பெரியமா நீங்க? கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும். நீங்க கவலைப்படாம இருங்க.
அண்ணி பயப்படாதீங்க அண்ணி. ஆறுமுகம் சிந்து கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நான் சத்யராஜ் மாப்பிள்ளை கிட்டேயும் சாரதா கிட்டேயும் பேசிட்டு தான் வரேன். அவங்க எதுவும் தப்பா நினைக்கல, ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டாங்க அண்ணி. ஆறுமுகத்தை சத்யராஜ் மாப்பிள்ளைக்கு தெரியாதா என்ன? சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு தானே இருக்காரு அண்ணி. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க அண்ணி. சத்யராஜ் மாப்பிள்ளையும் தங்கச்சியும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆறுமுகம் சிந்து கல்யாணம் கண்டிப்பா நடக்கும் அண்ணி.
ஏக்கோ, அப்படி அந்த ஆறுமுக பையன் கல்யாணம் நடக்கிறதுல உன் புருஷனுக்கு என்னத்தேன் ஆனந்தமோ?
இந்த பாருடா, எவன் என்ன சொன்னாலும் இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கக்கூடாது.
நடக்காதுக்கா, நான் பாத்துக்கிறேன்.
சிவா, நீ வாயா, இப்பவே போய் சத்யராஜ் அண்ணன் கிட்ட இவன் பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுறலாம். வாயா ஆறுமுகம், நீ எங்க கூட வா. நீ சத்யராஜ் மாமா கிட்ட வந்து மன்னிப்பு கேளுடா. இனிமே நான் குடிக்க மாட்டேன்னு அவருக்கு சத்தியம் பண்ணி கொடுடா.
சத்தியமா நான் இப்பவே குடிக்கலதாமா.
மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லாதடா. சிவா, நீ இவனை கூட்டிட்டு வா.
போ.
அண்ணே, நாங்க உங்களை பார்க்க தானே கிளம்பணும்.
பரவாயில்லம்மா. ஆறுமுகம், உனக்கு ஒன்றும் இல்லையே?
எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் நல்லா தான் இருக்கேன். மாமா, ஊர்வலத்தில் எல்லாரும் முன்னாடி நான் அப்படி நடந்துக்கிட்டதுக்கு என்னை மன்னிச்சிருங்க மாமா.
என்ன மாப்பிள்ள இது? இதுக்கு போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? நீ வேணும்னு பண்ணியிருக்க மாட்ட, ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு. அதை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம்.
ஆமா அத்தாச்சி, சிந்துதான் கொஞ்சம் பயந்து போயிருக்கா. நானும் உங்க அண்ணனும் எடுத்து சொல்லி அவளை சமாதானப்படுத்திட்டோம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
அன்னபூர்ணி, நாளைக்கு சொன்ன நேரத்தில் சொன்ன முகூர்த்தத்தில் கல்யாணம் நடக்கும்.